thank you வையகம் வாழ்க வளமுடன் இறை நிலைத்தவம் நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின ஆற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம் அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம் அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையமாக அன்னைக்கு வணக்கம் தந்தைக்கு வணக்கம் ஆசானவர்களுக்கு வணக்கம் கவி இறைவழிய தன்னிருக்க நெருக்க ஆற்றல் இறைவழியே தன் நெருக்க சூழ்ந்தெழுத்தும் ஆற்றல் இரன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம் இரன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம் நிறைவழியில் வெண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிறைவழியில் வெண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் மலை காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம் தவம் தொடங்குவோம் மனதை விரித்து எல்லையற்ற பரவலையோடு நம்மை இழைத்துக் கொள்ளலாம் இப்பறவழிதான் பிரம்மம் என்றும் தெய்வம் என்றும் இயற்கை என்றும் எல்லாம் பிரபஞ்ச ஆற்றல் என்றும் வழங்கப்படுகிறது மனம் விரித்து இந்த நிலையிலேயே மனதை நிறுத்தி தவம் இயற்றுங்கள் பிரபஞ்ச தோற்றத்துக்கு மூலமான இறைநிலை வற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவு காலம் எனும் வளம் நான்கையும் தனது இயல்பாக கொண்டது இதற்கு தண்ணீருக்கு ஆற்றலே இயல்பான சக்தி ஆகும் இதனால் அந்த ஆற்றலின் தன்னையே இருக்கிக் கொண்டு கண்களுக்கும் கருத்துக்கும் எட்டாத நுண்ணிய துகள்களாகி விட்டது இத்துகள்கள் தான் பரமான என்றும் இறை துகள் என்றும் ஆங்கிலத்தில் ஈதர் என்றும் வழங்கப்படுவதாகும் ஒவ்வொரு தோளும் இறைநிலையின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் விரைவாக துழற்சி பெற்று இந்த தோளுக்கு மூல ஆற்றல் இறைநிலையே ஆகும் இதே ஆற்றல் சூழ்ந்தொழுத்தி சுழ செய்கிறது இதனால் ஒவ்வொரு துகளும் காந்த என்ற வடக்க முடியாத பிரபஞ்ச பேராற்றலாக திகழ்கிறது மேலும் இத்துகள்களை சுற்றி இறைநிலை சூழ்ந்தெழுத்திக் கொண்டிருப்பது ஒரு தொகுப்பு நிலை ஏற்படுகிறது இத்தகைய எலைத் சிறு சிறு தொகுப்பு நிலையம்தான் அணு இன்பல் எனர்ஜி பாட்டுகள் என்று கூறப்படுகிறது மேலும் ஒவ்வொரு துகளும் அவற்றின் கூட்டான அணுக்களும் தற்சுழற்சியில் இருப்பதால் ஒவ்வொன்றும் மற்றதை ஒவ்வொரு அளவிலே விலைக்கு நிறுத்தி கொண்டு இயங்குகிறது இவ்விளக்கு ஆற்றல் இறைத்தோளோ அணுத்தோளோ இணைந்து ஒன்றாகிவிட முடியாது அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தியங்க நீதி இயல்பாக அமைந்து விடுகிறது எனினும் இறை நிலையின் சூழல் ஆற்றலால் அணுக்கள் ஆங்காங்கு நெருங்கி இயங்கும் போது அந்த நெருக்கத்துக்கு ஏற்றவாறு ஐந்து வகையான பூதங்கள் என்றும் அல்லது அணுக்களின் கூட்டு எண்ணிக்கைக்கு ஏற்ப பேரணுக்கள் எலிமெண்ட்ஸ் என்றும் வழங்கி வருகிறோம் இப்பேரணுக்கள் அல்லது பஞ்சபூதங்களின் இணைக்கு இயக்கம்தான் பிரபஞ்சத்தில் உள்ள அணு முதலான பல பல அண்டங்களாக வடிவு கொண்ட கோள்களாகும் இந்த பேரணுக்கள் பல ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்கள் கரைசலால் வெளியேறும் காந்தம் மூலமாக இறைத்துகள்கள் அந்த உருவமைப்பில் சுழந்து வரும்போது அந்த சுழற்சியின் மைய பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாகி அந்த மைய பகுதியில் அமைந்து விடுகிறது இதுதான் ஆன்மா எனப்படும் ஒரு இதை தாங்கி நிற்கக்கூடிய உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது வெளிப்புறத்தில் நிரம்பியுள்ள காற்று அலை தன்மாற்றம் பெற்று அழுத்தமாக ஒளியாக ஒளியாக சோயாக மனமாக மலர்ச்சி பெற்று இயங்கும் போது அவற்றால் ஒரு ஜீவனின் கருமையத்திலிருந்து காந்த ஆற்றல் எழுச்சி பெற்று வெளியில் மலர்ச்சி பெற்று இயங்கும் ஐவகை தன்மாத்திரைகள் என்ற அழுத்தம் ஒளி ஒலி சுவை மனம் இவைகளாக மாற்றம் பெற்று இறைநிலையாகி விடுகிறது இறை துகள்கள் கருமையத்திலிருந்து ஜீவனின் உடலில் மேற்புறமாக வெளியேறும் போது ஏற்பட்ட புலன் அமைப்புகள் தான் தோல் நாக்கு மூக்கு கண்காது இந்த ஐம்புலன்கள் மூலம் மற்ற தோற்றங்களையும் நிகழ்ச்சிகளையும் உணர்ந்து கொள்ளும் காந்த அலையாற்றல் தான் மனம் ஆகும் இவ்வாறு ஏற்படும் கருமைய ஆற்றலின் தன்மாற்றங்கள் கருமையத்தின் தன்மைகளாக அமைந்து விடுகின்றன அந்த ஜீவன் மரணத்தால் உடல் அழிந்து விட்டாலும் கருமையமும் அதன் தன்மைகளும் அழிவதில்லை முதலில் சிறு உயிரினமாக தொடங்கிய பரிணாமம் பலவிதமான உடல் உருவ அமைப்புகளுக்கும் ஐம்பது எண்ணிக்கைக்கு கூடுதலை கேட்பவும் எண்ணிறந்த வகையான ஜீவராசிகளாக உருவெடுத்து இயங்கிக் கொண்டிருக்கின்றன இந்த உண்மைகளை அறியும் போது ஆதியில் வழியாக இருந்த பிரம்மம் என்ற கூறப்பட்ட ஒரு தன்மாற்றம் அடைந்து இறைத்துகள் முதற்கொண்டு மனிதன் வரையில் விரிந்து திறமையும் தரமும் கொண்டு பல்வேறு வகையாக இயங்கி கொண்டிருப்பது உணரப்பெறுகிறது எல்லா ஜீவன்களின் முடிவில் ஓர் உயர்ந்த அறிவுச் சிறந்த ஜீவயனம்தான் மனிதனாகும் ஆகவே மனிதன் உள்ளத்தில் மாஞ்சார் என்ற வினா எழுந்தால் அந்த வினாவுக்கு விடையாக இறைநிலையே தன்மாற்றம் அடைந்த நீண்ட சரித்திர உண்மை நினைவுக்கு வரும் அங்கு ஏற்படும் முடிவான கருத்துதான் இறைநிலையே நான் என்பதாகும் இந்த உணர்வோடு தவத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள் நாள் தவறாமல் இந்த தவத்தை இயற்றி வந்தால் இறை நிலையே பிரபஞ்சமாக தன்மாற்றம் பெற்ற பெருமையையும் அதுவே தானமாக இருக்கக்கூடிய காட்சியும் அகத்துணர்வாக நிலைத்துவிடும் இந்த காட்சியில் பேரியக்க மண்டலம் முழுமையும் இறை துகள்கள் எனும் இக்காந்த ஆற்றலே மனமாகவும் இயங்குவதால் ஒரு ஜீவனின் மனமானது மண்டலத்தோடு எல்லா ஜீவன்களையும் இழைத்து கொண்டிருப்பதும் அதன் மூலம் எல்லோருடைய கருமையும் தனித்தனியே இயங்கி கொண்டிருந்த போதிலும் அவை அலைகள் பல இணைந்து ஒரே கோர்வையாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதும் ஒவ்வொருவருடைய உணர்வும் அறிவும் பல்லாயிரம் அலைகளுக்கு அடித்தளமா கடல் நீர் போன்று ஒன்றாகவே அக காட்சியாகும் இத்தகைய காட்சிதான் மனித மனம் மதம் அரசியல் பொருளுடமை என்ற பதில்களில் இருந்து விடுபட்டு ஒன்றிணைந்து அன்பும் கருணையும் மலர்ச்சி பெற்ற பேரறிவாக ஒளிவிட்டு வீசும் இதுவே மனிதனுடைய முழுமை பேரு இறைநிலையின் சரித்திரம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் சங்கல்பம் அவரு கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் அருட்பேராத்தில் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் அருட்பேராத்தில் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் வாழ்க்கை துணைவருக்கு வாழ்த்து மக்கள் செல்வங்களை வாழ்த்து உடன் பிறந்தோரைக்கு வாழ்த்து நெருங்கிய நண்பர்களையும் சொத்தத்தார்களையும் வாழ்த்துவோம் தெரிந்தோ தெரியாமலோ இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் இருந்தாலும் அவர்களும் மனம் திருந்து வாழ கருணையோடு வாழ்த்துவோம் உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன் ஆழியார் அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன் உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரிழமை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலக அனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வருவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்ச இண்டி மக்கள் உழை வளங்காத்து வாழ வேண்டும் உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிணி பெற்று வேண்டும் வாழ்க வைக்கம் வாழ்க வைக்கம் வாழ்க வளம் ஏரி குளம் ஆறு எல்லாம் நிரம்பி வைய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய்பாறு ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிக மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய்பாறு ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிக மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் பாழ வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளம் வாழ்களம் அருட்பேராத்தல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வோம் உயப்புகள் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள் வாழ்க வளம் எல்லா வல்ல இறையர்களாலே அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வோம் உயப்புகள் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வதோடு உங்கள் அனைவருக்கும் எல்லா வல்ல இரையாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக வாழ்க வளவு வாழ்க வளவு அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் மேலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் நஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள் வாழ்க்க எல்லா வல்ல இறையர்களாலே அனைவரும் உடல் நலம் மேலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வதோடு உங்கள் அனைவருக்கும் எல்லா வல்ல அரையாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக வாழ்க வளப்பினர் வாழ்க வளப்பில் அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் மேலாயுள் நிறை செல்வம் வாழ்வீர்கள் வாழ்க எல்லா வல்ல வல்லே அனைவரும் உடல் நலம் மேலாழ்வு நிறை செல்வம் உயர்ப்புகள் மஞ்ஞானம் ஓங்கி வாழ்வதோடு உங்கள் அனைவருக்கும் எல்லா வல்ல வல்லையரையாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக வாழ்க வளவு وڑب وڑ